ஹலோ காய்ஸ், வணக்கம். இது உங்கள் டாப் 10 தமிழ் சேனல். இன்றைக்கி நாம் டாப் 10 பவர்ஃபுல் passport பற்றி பார்க்க போகிறோம். லீச்டென்ஸ்டீன். இந்த நாடு சுவிட்சர்லாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில இருக்கிற ஒரு குட்டி நாடு. இந்த நாட்டோட பரப்பளவு எவ்வளோ தெரியுமாங்க? வெறும் 160 சதுர கிலோமீட்டர் தாங்க. மக்கள் தொகை வெறும் 38,000 தாங்க. என்னங்க இவ்வளோ குட்டி நாடாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆனால் குட்டியாக இருந்தாலும் இவங்களோட passport ரொம்ப பவர்ஃபுல்லானங்க. இவங்க passport மூலமாக 159 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்யலாம். ஒன்பதாவது இடத்துல இருக்குது மலேசியா அண்ட் மால்டா. நம்மளை மாதிரியே தமிழ் பேசுகிற மக்கள் அதிகமாக வாழ்கிற ஒரு மலேசியா தாங்க. இது லீச்டென்ஸ்டீனை விட கொஞ்சம் பெரிய நாடு தான். ஆனாலும் அதை விட passport கொஞ்சம் பவர்ஃபுல் தாங்க. மலேசியா அண்ட் மால்டாவோட passport மூலமாக 163 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும். அப்புறம் எட்டாவது இடத்துல இருக்கிறது ஐஸ்லாந்து. என்னங்க ஐஸ்லாந்துன்னு சொல்லிட்டு கிரீன்லேண்டை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? உண்மையிலே இதாங்க ஐஸ்லாண்ட். இதுவும் ஒரு குட்டி ஐலாண்ட் தான். இந்த நாட்டோட passport மூலமாக 165 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும். நம்ம பட்டியலில் ஏழாவது இடத்துல இருக்குது சவுத் கொரியா. சவுத் கொரியான்னு சொன்ன உடனே ஞாபகம் வர்றது சாம்சங் தாங்க. சாம்சங்கோட தாயகமான சவுத் கொரியாவோட passport use பண்ணி 167 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும். ஆறாவது இடத்துல இருக்கிறது ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் அண்ட் கிரீஸ். இந்த மூணு நாடுகளோட passport மூலமாக 167 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய அனுமதி இருக்குது. ஐந்தாவது இடத்துல இருக்கிறது சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாந்து. என்னங்க மூணுமே குளிர் பிரதேசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? மூணுமே பக்கத்து பக்கத்து நாடு தாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு நாடோட passport மூலமாகவும் 168 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும். அப்புறம் நான்காவது இடத்துல 7 நாடுகள் வருது. அந்த நாடுகள் எதெல்லாம்னா Ireland, Canada, France, Japan, Norway, Portugal and Spain. இந்த 7 நாடுகளோட passport இருந்தால் 170 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும். அப்புறம் நம்பர் 3 இத்தாலி, பெல்ஜியம் அண்ட் நெதர்லாந்து. இந்த மூணு நாடுகளோட passport மூலமாக 171 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும்.
நம்ம பட்டியலில் ரெண்டாவது இடத்துல 4 நாடுகளோட passport வருது. அது எந்தெந்த நாடுகள்னா Germany, Denmark, Luxembourg and America. இந்த 4 நாடுகளோட passport மூலமாக 172 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும். அப்புறம் நம்பர் 1, என்னங்க உலகத்தோட ரொம்ப பவர்ஃபுல் passport ஏதுன்னு பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்கீங்களா? அந்த பட்டியலில் 3 நாடுகள் வருது. அது எதெல்லாம்னா United Kingdom, Sweden and Finland. இதுதாங்க உலகத்திலே ரொம்ப பவர்ஃபுல் passport. இந்த 4 நாடுகளோட passport மூலமாக விசா இல்லாமல் 177 நாடுகளுக்கு பயணம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்தியன் passport மூலமாக கூட 58 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும். ஓகேங்க, வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற வித்தியாசமான கார்களை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுற நாடுகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகமோ தேவையான வீடியோஸோ தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Top Tens Tamil channel.